Hi all, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அம்மா ஸ்பெஷல் வெஜிடபிள் பிரியாணி பார்க்கலாமா? அதுக்கு இதுக்கு தான் தேவையான பொருட்கள் இதெல்லாம் ஸ்னாப் போட்டுக்கோங்க. அப்புறமே அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். எக்ஸ்ட்ரா பொருளும் இதில் இருக்குது. இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு ஒரு three to four spoons of oil place பண்ணிவிட்டு பட்டை ரெண்டு, லவங்கம், சோம்பு, அன்னாசி பூ, உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் அதில் ஆட் பண்ணிடுங்க. உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் இந்த ஸ்டேஜ்லேயே கூட நீங்கள் நெய்யை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு ஆனியன்ஸை வந்து இதில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அது நல்லா வெந்திருக்கணும் அந்த அளவுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணுறேன். இதில் ஒன்றுலேருந்து ஒன் அண்ட் ஆஃப் ஸ்பூன்ஸ் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும். அதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். அதில் வந்து சுத்தமாக பச்சை ஸ்மெல் இருக்கக்கூடாது. அது அளவுக்கு உங்களால் கிண்டிகிட்டே இருக்க முடியலன்னா அந்த குக்கர் மூடியே வச்சு நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா இப்போ குக் ஆகிடுச்சு. இது கூடயே சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதில் கீ ஆட் பண்ணிடுங்க. இப்போ வந்து ஒரு கப் அளவுக்கு தக்காளி அதில் ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு தக்காளி அளவு இருக்குது. இதையும் அது கூட சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. இந்த ப்ராசஸ் தான் ரொம்ப பெருசாக போகிற மாதிரி இருக்கும். பட் ரஸ்மி டேஸ்ட் உண்மையாகவே நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கான masalas one spoon one and half spoons அளவுக்கு சில்லி பவுடர், அப்புறமே கொஞ்சமாக கரம் மசாலா இல்லைன்னா பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் ஒரு ஒரு ஸ்பூன் அளவு இருந்தால் போதும், அவ்வளோதான். இது நல்லா வதக்கிடுங்க. வதக்குங்க, கொஞ்ச நாளைக்கு மூடி போட்டு வதக்குங்க. அந்த தக்காளி நல்லா வெந்து வர வதக்கு. இப்போ அது நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு டூ டூ ஸ்பூன்ஸ் அளவுக்கிட்ட இருக்கும். இது வந்து கேர்டு ஆட் பண்ணிக்கலாம். கேர்டு நல்லா இப்போ வந்து பிரிஞ்சு வரணும் அதுலேருந்து. அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுருங்க. வதக்கிட்டு கொஞ்ச நேரம் விட்டிங்கனாலே அது தானாகவே அதோட இதுக்கு வந்துடும், டெக்ஸ்டருக்கு வந்துடும். அடுத்து வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு பச்சை மிளகா அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறமே புதினாவும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணுறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம். நான் வந்து கேரட்டு, பட்டாணி, அப்புறமே வந்து பொட்டேட்டோ, இது மூணு தான் ஆட் பண்ணுறேன். இது மூணுத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி வதக்கி விட்டுட்டு அதை கொஞ்ச நாளைக்கு விட்டுட்டு ரைஸ் ஆட் பண்ணிடலாம் நம்ம. இப்போ வந்து நான் நாலு பேருக்கான ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நாலு பேருக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு அரிசியை வந்து கழுவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்ததுக்கப்புறமா தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கிறேன். ரெண்டு கப் அரிசிக்கு நாலு டம்ளர் தண்ணி, அதில் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் இருந்தால் போதும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்தாச்சு. மீதிக்கு தண்ணி மூணு கப் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன்.
அவ்வளோதான், டிஷ்ஷு ரெடி. இப்போ நம்ம வந்து குக்கர் போட்டு மூடிட்டு ரெண்டு விசில் வச்சுட்டு எடுத்தால் நல்லா வெந்து சூப்பராக ரெடி ஆகிருக்கும். வெந்ததுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். நல்லா பொல பொலன்னு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இதை நம்ம சர்வ் பண்ணி சாப்பிட வேண்டியதான். இது கூட வந்து நான் தயிர் பச்சடி சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு டம்ளர் ஜூஸும் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து பாயில் பண்ண எக் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எக்ஸை வச்சு அதை ட்ரை பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் அதுவும் எங்களோட வீடியோவில் இருக்குது, போய் ட்ரை பண்ணி பாருங்கள். திரும்ப இன்னொரு சூப்பரான ரெசிபியோட பார்க்குறேன். பாய்.